நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
நற்கருணையில் எழுந்தருளியிருக்கும் நம் ஆண்டவரை முழுமனதோடு போற்றுவோம். இந்த தேவ நற்கருணையில் வல்லமையாய் அவர் எழுந்தருளியிருக்கிறார். நம் ஒவ்வொருவருக்கும் அருள் ஆசீர்வாதங்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டவரிடமிருந்து பல நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இந்த தேவ நற்கருணையிலிருந்து வல்லமையும் ஆற்றலும் வெளிவருகின்றன. ஆண்டவருடைய ஆற்றலை, ஆண்டவருடைய வல்லமையை, சக்தியை பெற்றுக்கொள்ளுகிற தருணம் இது. இயேசுவின் தூய இருதயத்திற்கு நம்மை, நமது குடும்பத்தை, நம்முடைய தொழில் வியாபார முயற்சிகளை, நம்முடைய கஷ்ட நஷ்டங்களை, துயரங்களை, வேதனைகளை எல்லாவற்றையும் இயேசுவின் தூய இருதயத்திற்கு ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரிடமிருந்து அருளும் ஆசீரும் நமக்கு கிடைக்க உருக்கத்தோடு இவ்வேளையில் நம்மை ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறைவார்த்தைகள் முப்பத்து நான்கு முதல் முப்பத்தி எட்டு முடிய. அவர்கள், ஐயா, இவ்வுணவை எங்களுக்கு எப்போதும் தாரும் என்று கேட்டுக்கொண்டார். இயேசு அவர்களிடம், வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது. ஆனால் நான் உங்களுக்கு சொன்னவாறே நீங்கள் என்னை கண்டிருந்தும் நம்பவில்லை. தந்தை என்னிடம் ஒப்படைக்கும் அனைவரும் என்னிடம் வந்து சேருவர். என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன். ஏனெனில் என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பினவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ்.
கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி நடந்த ஓர் அதிசயம், புதுமை. இத்தாலி நாட்டில் உள்ள நேப்பல் என்கிற கத்தீட்ரல் பேராலயத்தில் பேராயர் டொமினிகோ அவர்கள் திருப்பலியை நிறைவேற்றுவதற்கு முன்பாக இந்த அற்புதம், அதிசயம் நடந்திருக்கிறது. நான்காம் நூற்றாண்டைச் சேர்ந்த வேத சாட்சி புனித ஜனுவாரிஸ் என்பவர் நான்காம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். அதாவது ஆயிரத்து எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த அவருடைய வேத சாட்சிய மரணம். அவருடைய நினைவாக அந்த பேராலயத்தில் திருப்பண்டங்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில்தான் அவருடைய இரத்தமானது திரவ நிலைக்கு மாறியிருக்கிறது. இந்த அற்புதத்தை, அதிசயத்தை காண்பதற்காக பல்லாயிரக்கணக்கான மக்கள் அங்கு திரண்டிருக்கிறார்கள். அப்பொழுது பேராயர் அவர்கள் இதை பார்த்து இவ்வாறு சொல்லுகிறார், Love is stronger than death என்று அவர் குறிப்பிடுகிறார். Every drop of this blood speaks to us of the love of God. இந்த ஒவ்வொரு சொட்டு இரத்தமும் கடவுளுடைய அன்பை நமக்கு வெளிப்படுத்துகிறது, கடவுளுடைய அன்பை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. மேலும் அவர் குறிப்பிடுகிறார், This blood is a sign of the blood of Christ on the passion. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுகளை நினைவூட்டுகின்ற இரத்தமாக இந்த இரத்தம் இருக்கிறது என்பதை பேராயர் அவர்கள் பதிவு செய்கிறார். பிரியமானவர்களே, ஆயிரத்து எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இறந்து போன ஒருவர், அவருடைய இரத்தம் இன்றும் திரவ நிலையில் இருக்கிறது என்றால் எவ்வளவு பிரமிப்பு, அதிசயம், அற்புதம், புதுமை, வியப்பு என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் இயேசு உயிருள்ள தெய்வம், வாழும் கடவுள், உங்களையும் என்னையும் வாழ வைக்கின்ற இறைவன். எனவேதான் இவர் பேரில் நாம் முழுமையான நம்பிக்கையும் விசுவாசமும் கொண்டிருக்கிறோம். இந்த சாட்சியத்தின் வழியாக தொடர்ந்து இவர் மீது மிகுந்த நம்பிக்கை கொள்வோம், விசுவாசம் கொள்வோம், நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுப்போம். ஆண்டவருடைய பாதுகாப்பிற்காக, வழிநடத்துதலுக்காக, அவர் நமக்கு தருகிற எல்லா நன்மைகளுக்காக நன்றி சொல்லி, இதோ உம் சிறகுகளின் நிழலில் என்னை என்றும் எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் பாதுகாத்தருளும் இறைவா என்று பாடி செபிப்போம். உம் சிறகுகள் நிழலில் என்னாலும் என்னை அரவணைத்திடு இறைவா.
உன் சிறகுகள் நிழலில் என்னாலும் என்னை அரவணைத்திடு இறைவா.
அந்த இருளிலும் ஒளி சுடரும், விண்தணலிலும் மனம் குளிரும்.
அந்த இருளிலும் ஒளி சுடரும், வெண்தணலிலும் மனம் குளிரும்.
உந்தன் கண்களின் இமை போல் என்னாலும் என்னை காத்திடு என் இறைவா.
உந்தன் கண்களின் இமை போல் என்னாலும் என்னை காத்திடு என் இறைவா.
உன்
சிறகுகள் நிழலில் என்னாலும் என்னை அரவணைத்திடு இறைவா.
ஆண்டவர் நம்மை தம்முடைய சிறகுகளின் நிழலில் பாதுகாக்க, எந்த தீங்கும் நம்மை நெருங்காமல், எந்த தீமைக்கும் நாம் உள்ளாகாதபடிக்கு கடவுளுடைய உடனிருப்பு என்றென்றும் நமக்கு துணையாக இருக்க நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். பாவங்கள் சுமையா இருந்தும் உம் மன்னிப்பில் பனி போல் கரையும்.
பாவங்கள் சுமையாயிருந்தும் உம் மன்னிப்பில் பனி போல் கரையும்.
கருணையின் மழையில் நனைந்தால் உம் ஆலயம் புனிதம் அடையும்.
கருணையின் மழையில் நனைந்தால் உன் ஆலயம் புனிதம் அடையும்.
உம்
சிறகுகள் நிழலில் என்னாலும் என்னை அரவணைத்திடு இறைவா.
வலையினில் சிக்கிக் கொள்ளுகிற பறவை எப்படி தன்னுடைய உயிருக்காக போராடுமோ, சிறகடிப்பதற்காக தவிக்குமோ, அப்படி நம்மில் பல பேருடைய வாழ்க்கை அப்படியாக மாறிப்போகிறது. துன்பங்கள் வருகிற போது, வேதனைகள் வருகிற போது, கலக்கங்கள் ஏற்படுகிற போது, குடும்பத்தில் கஷ்டங்கள் வருகிற போது, நோய் நொடிகள் ஏற்படுகிற போது, பிரச்சனைகளை நாம் சந்திக்கிற போது, தொல்லைகள் நம்மை நெருக்குகிற போது, கடன் பிரச்சனையினால் நாம் பாதிக்கப்படுகிற போது, இதோ அந்த வலையினில் சிக்கிக் கொள்ளுகிற பறவையினுடைய நிலைமையாக நம்முடைய நிலைமை கூட மாறிப்போகிறது.
இதோ நம்மை பாதுகாக்கிற தெய்வம், எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்ற இறைவன், வேதனை கலக்கங்களை போக்குகிற தெய்வம், நமக்கு ஆறுதலையும் தேறுதலையும் நம்பிக்கை மூட்டுகிற இறைவனிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து செபிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. வலையினில் விழுகின்ற பறவை அன்று இழந்தது அழகிய சிறகை.
வலையினில் விழுகின்ற பறவை அன்று இழந்தது அழகிய சிறகை.
வானதன் அருள்மழை பொழிந்தே நீ வளர்த்திடு அன்பதன் உணவை.
வானவன் அருள் மழை பொழிந்தே நீ வளர்த்திடு அன்பதன் உறவை.
உன்
சிறகுகள் நிழலில் என்னாலும் என்னை அரவணைத்திடு இறைவா.
அந்த இருளிலும் ஒளி சுடரும், வெண்தணலிலும் மனம் குளிரும்.
அந்த இருளிலும் ஒளி சுடரும், வெண்தணலிலும் மனம் குளிரும்.
உந்தன் கண்களின் இமை போல் என்னாலும் என்னை காத்திடு என் இறைவா.
உந்தன் கண்களின் இமை போல் என்னாலும் என்னை காத்திடு என் இறைவா.
உன் சிறகுகள் நிழலில் என்னாலும் என்னை அரவணைத்திடு இறைவா. திருப்பாடல் நூற்று மூன்று கடவுளுடைய அன்பை பிரதிபலிக்கிறது. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கிறார், உன் நோய்களையெல்லாம் குணமாக்குகிறார். அவர் உன் உயிரை படுகுழியினின்று மீட்கின்றார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். அவர் உன் வாழ்நாளை நலன்களால் நிறைவுறச் செய்கின்றார். உன் இளமை கழுகின் இளமை என புதிதாய் பொலிவுறும். ஆண்டவரின் செயல்கள் நீதியானவை. ஒடுக்கப்பட்டோர் அனைவருக்கும் அவர் உரிமைகளை வழங்குகின்றார். அவர் தம் வழிகளை மோசேக்கு வெளிப்படுத்தினார். அவர் தம் செயல்களை இஸ்ரேல் மக்கள் காணும்படி செய்தார்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்பவர் அல்ல, என்றென்றும் சினம் கொள்பவர் அல்ல. அவர் நம் பாவங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்துவதில்லை, நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பதில்லை. சகோதர சகோதரிகளே, தாழ்ந்து பணிந்து வணங்கி நற்கருணை ஆராதனை செய்வோம். மாண்புயர் கீதம் என்கிற பாடலின் வழியாக கடவுளுடைய மாட்சியை, மகிமையை பெற்று இறை மாட்சியில் பங்கு பெறுகிற பாக்கியம் பெற்றவர்களாய் அவருடைய நல்லாசிரை பெற்றுக்கொள்ள மன்றாடுவோம்.
மாண்புயரிருவருள் சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வேற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.